நம்ம இப்ப இருக்கிறது வந்து ராதாபுரம் கால்வாயினுடைய துவக்க பகுதியான அந்த நிலப்பறை திருமூல நகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறோம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தமிழகத்தினுடைய நீர் நிர்வாகத்தை, நீர் மேலாண்மையை வந்து ஒரு எடுத்துக்காட்டாட்டு இதை வந்து ராதாபுரம் கால்வாயை ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வர்றோம். ஆஹ் இப்ப வந்து இந்த கால்வாய் வந்து ஜூன் மாசம் பதினாறாம் தேதி இந்த கால்வாயை வந்து நம்ம ராதாபுரம் பகுதிக்கு வந்து திறந்து விடுவாங்க. மொத்தம் பதினேழாயிரம் ஏக்கர் ஆயக்கட்டு இந்த கால்வாயை சார்ந்து இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு குளங்கள் இருக்கு. நேரடி பாசனமா வந்து நமக்கு தொண்ணூத்தி ஐந்து, அதாவது நேரடியா மடையிலிருந்து திறந்து விடுறது வந்து தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பாசன பகுதியும் ஐந்து சதவீதம் வந்து குளத்தின் சார்ந்த பாசன பகுதியும் இருக்கு. இது ஜூன் மாசம் பதினாறாம் தேதி கவர்னரினுடைய ஆணைப்படி இந்த கால்வாயை திறந்து விட்டதா நமக்கு வந்து அரசாணை வந்தது. இன்னைக்கு அப்படி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து நாட்கள் ஆச்சு இதை திறந்து விட்டு. நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வந்து திறப்பாங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு எழுபத்தி ஐந்து நாட்கள் ஆச்சு. இதுல இடையில ஒரு நாலஞ்சு நாள் வந்து க்ளோஸ் ஆகி இருந்தது. ஆனா நூற்றி ஐம்பது கனஅடி இதுல வந்து வரணும் அப்படின்னு சொல்லி விதிகள் இருந்தாலும் ஒரு நாளும் இது வந்து நூற்றி ஐம்பது கனஅடி தண்ணி இந்த கால்வாயில வந்தது கிடையாது. குறைந்தபட்சம் வந்து ரொம்ப ஒரு ஐந்து கனஅடி பத்து கனஅடியில இருந்து ஒரு முப்பது முப்பத்தைந்து கனஅடிக்கு மேல இந்த தண்ணி வந்து இங்க வந்தது இல்லைன்னு சொல்றாங்க. ஒரே ஒரு குளம், அதாவது கடைசி குளமான மகேந்திர குளம் மட்டும் மறுகால் பாஞ்சு நிறைஞ்சிருக்கு. மீதி எல்லா இடத்துலயும் அஞ்சு சத ஐம்பது சதவீதம், நாற்பது சதவீதம், இருபது சதவீதம்னு ஒரு வாரம் கொடுத்தோம், பத்து நாள் கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி குளங்களை நிறைச்சிட்டு இருக்கிறாங்க. நேரடி கால்வாய் நேரடி கால்வாய் பாசனம் வந்து எவ்வளவு இது வரைக்கும் பலன் அடைஞ்சிருக்குது அப்படிங்கறத பத்தி உள்ள டேட்டா நம்ம கிட்ட இல்ல. பொதுப்பணித்துறையும் அவங்க கொடுக்குற அளவீடு அவங்க எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா ஆஹ் பத்து பர்சன்ட் நிறைச்சோம், நூறு பர்சன்ட் நிறைச்சோம், எண்பது பர்சன்ட் நிறைச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பெர்சன்டேஜ் வச்சு நம்ம எப்பவுமே தண்ணிய நம்ம யூனிட் வந்து சொல்ல மாட்டோம். எவ்வளவு எம்சிஎஃப்டி அப்படிங்கிறது நமக்கு தெரியணும், எவ்வளவு கனஅடி வந்ததுன்னு தெரியணும். பட் அந்த அளவீடுகள்ல அவங்க கொடுக்காததுனால ஒரு ஒரு ஐந்து சதவீதம் தண்ணியாவது இது வரைக்கும் வந்திருக்குமா இந்த எழுபத்தைந்து நாட்கள்ல அப்படிங்கிறது நமக்கு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.